ஞானம் என்கின்ற நெருப்பினாலே உன்னுடைய அறியாமையை எரி. அன்பு இருக்கிறதா? அன்பை கொடு. எனக்கு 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 என்ற நான் எனது குடும்பம் என்று மட்டும் சேமிச்சு வைக்காத. விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. வாய் நடுவே தனை தோள் படவே. எந்த பேச்சையே கேட்கவில்லை. அலைவாயுது, குழப்பத்துல இருக்கு. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நான்காவது நாளாக சிவகுரு ஆதீனம் நடாத்துகின்ற அருளுரை இன்று ஆரம்பமாகின்றது. ஞான யஜ்ஞம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகின்ற ஞான வேள்வி, அதனை பக்தியூடாக வெளிப்படுத்தும் பொழுது நாங்கள் அருளுரை என்று அழைக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இவருட நல்லை கந்த பெருமான் மகோற்சவ காலத்திலே கந்தர் அனுபூதி என்கின்ற அற்புதமான நூலினை அடிப்படையாக வைத்து இங்கே கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. காப்பு நெஞ்ச கனகல் நகழ்ந்தூருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவாம். நாங்கள் இதுவரை ஆறு பாடல்களை பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு பாடல்களாக இந்த அருளுரை நடைபெறுகிறது. நேற்றைய தினம் பெண்ணே யான் உமக்கு செய்யும் பணிகள் யாவை சொல்லுங்கள் என்று கேட்டு வள்ளியம்மையாரின் பாதங்களை வணங்கிய குறையாத காதலை உடைய கருணை கடவுளே முருகப்பெருமான் வள்ளியம்மையிடம் சென்று, பெண்ணே உமக்கு நான் என்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று கேட்டு வள்ளியம்மையினுடைய காலிலே விழுந்து வணங்கி தன்னுடைய குறைவில்லாத காதலை வெளிப்படுத்தினார் என்று பார்த்தோம். அதனுடைய புனிதத்துவத்தையும் பார்த்தோம். கருணை கடவுளே, கருணாமயமானவர் இறைவன், அவருடைய கருணை வெளிப்பாடு ஒவ்வொரு வடிவங்களிலே வள்ளியம்மையார் முருகப்பெருமானை இறைவனை தன்னுடைய காதலனாக கணவனாக எண்ணி தவம் செய்தார், தியானம் செய்தார். இறைவனை அந்த நிலையிலே அடைய வேண்டும் என்று அவர் விரும்பியதற்கு இணங்க அடியவர்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்பவர் இறைவன் என்கின்ற அடிப்படையிலே வள்ளியம்மைக்கு தன்னுடைய காதலை முருகப்பெருமான் வெளிப்படுத்தி இருந்தார். கருணை கடவுளாக அவர், அந்த கருணை தான் அங்கு மேலோங்கி இருக்கிறதே தவிர உலகியலிலே நாங்கள் சொல்லுகின்ற காதல் அல்ல. அந்த அடிப்படையிலே அந்த முருகப்பெருமானுடைய கருணையை நேற்று பார்த்திருந்தோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே, உமது திருவடி தாமரை மலர் அடியேனது மனமாகிய கல்லின் மீது தோன்றுமோ? தோன்றாது. ஏன்னா எந்த மனம் கல்லா இருக்குது, எந்த மனம் எந்த பேச்சையே கேட்கறதில்லை, அலைவாயுது, குழப்பத்துல இருக்குது, சஞ்சலத்துல இருக்குது. இப்படிப்பட்ட எந்த மனம் கல்லாகத்தான் இருக்கிறது. அது அப்படிப்பட்ட மனதின் மீது ஓ முருகப்பெருமானே, சண்முகப்பெருமானே, உனது திருவடி தாமரை மலர் போன்ற உன்னுடைய பாதார விந்தங்கள், பாதங்கள், திருப்பாதங்கள், திருவடிகள் படுமோ? படாது. படுமோ என்று கேட்டா அது படாது என்று குறித்து நிற்கிறது. அந்த இடத்துல விட்டோம். அப்ப அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் எங்கள் அனைவருடைய நிலை. அருணகிரிநாத சுவாமிகள் அற்புதமாக கந்தர் அனுபூதியை நகர்த்தி கொண்டு போனார். எங்கட மனமும் கல்லாத்தான் இருக்கு. பல குழப்பங்களோட, பல பிரச்சனைகளோட, பல அழுத்தங்களோட எல்லாற்ற மனசுக்குள்ளேயும் இருக்கு, அழுக்குகளோட. அவ இப்படிப்பட்ட மனதிலே இறைவன் எழுந்தருளுவானா, இறைவனுடைய திருவருள் எனக்கு கிடைக்குமா என்கின்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கக்கூடிய நிலையிலே அடுத்த பாடலிலே, ஏழாவது பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் அற்புதமான வழி சொல்கிறார். இதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பிரதானமாக நான்கு விடயங்களை சொல்கிறார். கெடுவாய் மனனே கதிகள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நடுவே தனை தோள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனனே, கெடுகின்ற மனமே, கதிகேள் பரமுக்தியடையும் வழியை சொல்கின்றேன் கேட்பாயாக. கரவாது இடுவாய், அது பாட்டுல சேர்த்து வரும்போது கரவா திடுவாய் என்று வருகிறது. அது பொருள் பார்க்கும் பொழுது கரவாது இடுவாய், உன்னிடம் வரும் வறியவர்களுக்கு இல்லை என்னாது, கரவாது இல்லை என்னாது, இருப்பவற்றுள் இயன்ற பொருளை கொடு. வடிவேல் இறைதாள் நினைவாய், கூறிய வேலாயுதத்தை திருக்கரத்திலே தாங்கிய முருகப்பெருமானது திருவடிகளை நினை, இறைதாள் திருவடிகள் நினை.
சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே. இப்படியாக நினைப்பேனால் தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பம், நெடுவேதனை, நீண்ட காலமாக இருக்கின்ற வேதனை, நெடுவேதனை. நெடுவேதனை எது? இந்த பிறவி துன்பம். அதனை ஞான அக்னியால் எரிப்பாயாக. சுடுவாய், சுடுதல் என்பது எரித்தல், நெருப்பால் எரிக்க முடியும். ஞான என்கின்ற நெருப்பால், ஞான அக்னியால் எரிப்பாயா. விடுவாய் விடுவாய் வினையாவையுமே, எல்லா வினைகளையும் விடுவாயாக விடுவாயாக. விடுவாய் விடுவாய் என்று இரண்டு தரம் சொல்வதே எல்லா வினைகளையும். அதுக்கு பிறகு எந்த வினையுமே அங்க இல்லை. பிராரப்தம், ஆகாமியம், சஞ்சிதம், எந்த வினைகளும் இல்லாமல் அனைத்து வினைகளும் விடுவாய் விடுவாய் வினைகள் யாவையுமே. விடுவாய் விடுவாய் என்று ரெண்டு தரம் சொல்றார். அதுவே மிக அழுத்தமான ஒரு வசனம். யாவையுமே எல்லாத்தையும். ஐயோ, நான் ஒரு வினையை மட்டும் வச்சிருக்க விரும்புறேன், மிச்சம் எல்லாத்தையும் நான் விட்டுடுவேன். இந்த பாருங்க, காலம் எழும்பினோன்னு ஒரு பிளேன் டீ குடிச்சாதான் எனக்கு உஷார் வரும், அதை மட்டும் விடையிலாது மிச்சம் என்ன விடணுமோ, மச்ச மாமிசத்தை விடணுமோ, இந்த முறை நல்ல திருவிழாவுக்கு நான் மச்ச மாமிசம் சாப்பிட்றதை விடுறேன். நீங்க என்னத்தையும் விட சொல்லுங்க. சிலர் சொல்லிடணும், ஐயா மனுஷியும் விட சொல்லுங்க, நான் விட தயார், ஆனா அந்த பிளேன் டீயை மட்டும் விட மாட்டேன். இதுல சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகள், விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. யாவையும் மட்டும் இப்ப நாங்க மிச்ச சொச்சம் எதுவும் இல்லை, விட்டா எல்லாத்தையும் விடுவோம். அப்படி ஏதோ ஒன்றை மட்டும் வச்சுக்கொண்டு மிச்சத்தை விட்ட மட்டும் சொல்லணும், நான் இன்னும் விடையில, என்னால விட முடியல. அப்போ கவிகள் இந்த பாடல் அற்புதமா தொடங்குது. கெடுவாய் மனனே, ஓ மனமே, கெடுகின்ற மனமே, மனம் கெட்டு கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது, குழம்பிக் கொண்டிருக்கிறது, சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இங்க மாணவர்கள் சிறுவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள், இளையோர் பெரியோர் இருக்கிறீர்கள். எந்த மனமே நான் சொல்றத கேட்குதில்லை என்றா பிறகு நீங்க சொல்றதை யார் கேட்பின? உங்களோட மனமே நீங்க சொல்றத கேட்குது இல்லை. புத்தி சொல்லும், ஏய் இப்படி போ. மனம் சொல்லும், இல்ல இல்லையே ஒருக்கா மற்ற மாதிரி போய் பார்ப்போமே. புத்தி சொல்லுமா, புத்தி என்றது மனச்சாட்சி. மனச்சாட்சியத்தை நாங்க சாஸ்திரங்கள்ல புத்தின்னு சொல்றோம். புத்தி சொல்லும், சுவாமி சொல்றார் அதன்படி கேள். இல்ல இல்ல நான் இப்படித்தான் சரின்னு யோசிக்கிறேன், நான் இப்படித்தான் செய்வேன். அந்த சுவாமிக்கு தான் கஷ்டம். அப்ப அந்த மனம் வந்து கெட்டு கொண்டிருக்கிறது, சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறது. கெடுவாய் மனனே கதிகள், கதிகள் வழியை சொல்லித்தாரன் கேள். என்ன வழி? முதலாவது நாலு விஷயம். முதலாவது விஷயம் கரவாது இடுவாய். கரவாது இடுவாய் என்றால் வறியவர்களுக்கு என்றால் இல்லாதவர்களுக்கு உன்னை தேடி வரும் பொழுது நீ இல்லை என்று சொல்லக்கூடாது.
இந்த இதை படிக்கும்போது இந்த பகல் நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்தேன். இந்த முறை முருகப்பெருமான் திருவருளாலே இருபத்தைந்து நாட்களும் இங்கே அன்னதானம் நடைபெறுகிறது. இன்றைக்கு அன்னதானம் ஒரு மணிக்கே முடிஞ்சு. அதுக்கு பிறகு நிறைய பேர் வந்து வந்து கேட்டார்கள். இல்லை என்றுதான் சொன்னோம். இல்லை என்று சொல்லாமல் நாளை வாருங்கள் என்று சொன்னோம். நாளை வாருங்கள் என்று சொல்லால சொன்னாலும் அதன் அர்த்தம் இல்லை என்பதுதான். இதுல சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகள், உன்னிடம் வரும் வறியவர்களுக்கு கரவாது இடுவாய், இல்லை என்னாது இருப்பவற்றில் என்ற பொருளை கொடு. இருக்கிற சாப்பாட்டை பகிர்ந்து கொடு, இல்லை என்று சொல்லாத. இப்ப முதலாவது வழிமுறை தான தர்மம் செய்ய வேண்டும், அறம் செய்ய விரும்பு. எனக்கு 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 என்று நான் எனது குடும்பம் என்று மட்டும் சேமிச்சு வைக்காத. பேங்க் டிபாசிட் இவ்வளவு வட்டி வருது என்று மட்டும் எல்லாம் சேர்த்து சேர்த்து வைக்காத. போகும்போது ஒன்றையும் கொண்டு போக போறீங்க. இது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் சொல்றோம். ஆனா நடைமுறை என்று வரும்போது அது சுவாமி எதுக்கும் இருக்கா பேங்க்ல கொஞ்சம் காசு வச்சிருக்கணும். இப்ப நாட்டு நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே, திடீரென்று விலை கூடுது. இப்ப தான தர்மங்கள் செய்ய வேண்டும். உன்னிடம் எது இருக்கிறதோ அதை கொடு. சரி, பொருளை விடுவோம், அன்பு இருக்கிறதா அன்பை கொடு. காசத்தான் கொடுக்கணும் என்று சொல்லலையே. புன்னகை, உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டுமே. சில பேரை சிரிச்சபடி இருப்போம்னா அவங்க சிரிப்பே வராது. எப்ப பார்த்தாலும் ஒரு சந்தேக கண்ணோட பாக்குறது. கூட ஆசிரியர்கள் அப்படித்தான், பண்ண ஆசிரியர்கள் தான். சிலருக்கு நான் ஒருத்தரை மனதில் வச்சு சொல்லல, அது மாணவர்கள் அப்படி மாத்திட்டாங்க. சமுதாயம் எங்களை புடம் போட்டு மாற்றி அமைச்சு விடும். அப்போ ஒருவரை பார்த்து சிரிக்கிறோம், புன்னகைக்கிறோம், அது குறைஞ்சா போயிட போறோம். நகையா கொடுக்க சொல்றோம், புன்னகையத்தானே கொடுக்க சொல்றோம். பொன் நகையை கொடுக்க சொல்லவில்லையே. பொன்னகையை கொடுத்தால் அது இன்னும் சிறப்பு. அப்ப அறம் செய்தல் என்பது எங்கட வாழ்வியல்ல அன்றாடம் இருக்க வேண்டிய ஒரு விடயம். இதுதான் முதலாவது சொல்லப்படுகின்ற விஷயம். இரண்டாவது விடயம் என்னவென்றால், கெடுவாய் மனநே கதிகள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். வடிவேல் இறைதாள் நினைவாய். வடிவேலை தன்னுடைய திருக்கரங்களிலே கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை, இறை முருகப்பெருமான் தாள் இறைவனுடைய திருவடிகளை நினைவாய், நினைத்துக்கொள். இறைவனை நினைக்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும். குழந்தைகளுக்கு சொல்றோம், காலையும் மாலையும் கடவுளை வணங்குவோம்.
அப்ப நாங்கள் எவ்வளவு தூரம் கடவுளை நினைக்கிறோம், இறைவனை வணங்குகிறோம், இறைவனுடைய திருக்காட்சிக்காக ஏங்குகிறோம். அப்பா அபிஷேகம் என்ன அழகா இருக்கு பார்க்க, பூசை அப்பா எம்பெருமான் வீதியுலா வருகின்ற திருக்காட்சி இருக்கிறதே, காண கண் ஆயிரம் வேண்டும் ஐயா. இதுதான் அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுகின்ற இரண்டாவது வழிமுறை. முதலாவது தான தர்மம் செய், அறம் செய், குடு, வச்சிருக்காத குடு, பங்கிடு, இல்லென்றாலும் எல்லா எட்டாய் பிரி பிரிச்சு பங்கிட்டு கொடு. இரண்டாவது இறைவனை வழிபடு, இறைவனை நினை, இறைவனுடைய பாடல்களை பாடு, தேவாரம், திருப்புகழ். சரி, பாட்டு தெரியாதா? இறைவனுடைய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவாய நமஹ, ஓம் சரவண பவ. இறைவன் எந்த நாமம் எந்த இறைவனை பிடிக்குமோ அந்த நாமத்தை சொன்னாலே காணும். இறைவனை நினைப்பது, இறைவனுடைய நாமங்களை சொல்லுவது. மூன்றாவது சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே, தூள் படவே, தூள் தூளா போகணும், சாம்பலாகும். தூள் என்பது சாம்பல். சுடுவாய், சுடு, சுடுவன பின்ன துப்பாக்கியால சுடுவது இல்லை. சுடு என்பது எரி, எரிச்சு தள்ளு, நெருப்பாலே எரி. என்ன நெருப்பு? ஞான அக்னி. ஞானம் என்கின்ற நெருப்பினாலே உன்னுடைய அறியாமையை எரி. ஞானம் என்கின்ற நெருப்பினாலே உன்னுடைய அகங்காரத்தை எரிச்சு தள்ளு. நெடுவேதனை, நெடு நெடு என்றால் நீண்ட, நெடிய, நெடு வேதனை. இந்த துன்பத்துக்கு என்ன காரணம்? பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தே நம்பெருமான். அப்ப இந்த பிறப்பு இறப்புன்றது ஒரே துன்பமா இருக்கு. இந்த வாழ்க்கை எனக்கு துன்பமா இருக்கு, நெடிய வேதனையா இருக்கு, இதுக்கு முடிவே இல்லாம இருக்கு. ஆக இதுக்கு முடிவை கொண்டு வர வேண்டும் என்றால் ஞான அக்னி, அதனூடாக அறியாமையை நீக்க வேண்டும். இருளை இல்லாம செய்ய வேண்டும் என்றால் வெளிச்சத்தை கொண்டு வரணும். அறியாமையை இல்லாம செய்ய வேண்டும் என்றால் அறிவை கொண்டு வர வேண்டும். இது மூன்றாவது வழி. நாலாவது வழி, விடுவாய் விடுவாய் வினையாவையுமே, எல்லா வினையையும் விட்டுவிடு. அப்ப இந்த நாலு வழிமுறைகளை அருணகிரிநாத சுவாமிகள் இதிலே சொல்கிறார் முக்தி அடைவதற்கு. இன்றைய தலைப்பு என்றும் ஆனந்தமாக இருப்பதற்கு வழிகள். என்னடா இங்க முக்தி அடைகிறதுக்கு நாலு வழி என்று சொல்லி போட்டு தலைப்பு வித்தியாசமே இருக்கேன்னு யோசிச்சா, என்றும் ஆனந்தமாக இருத்தல் என்பதற்குத்தான் பெயர் முக்தி.
நாங்கள் அப்பப்பதான் ஆனந்தமா இருக்கிறோம். ஐஸ்கிரீம் குடிக்க அப்பா நல்லா இருக்கு ஐஸ்கிரீம், ஓ அப்பா ஆனந்தமா மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஐஸ்கிரீம் தொடர்ந்து குடிச்சு கொண்டே இருப்போமா? இல்ல, ஒரு விதம் முடிஞ்சு போச்சு, இன்னொன்று வேற. இப்படி எத்தனை ஐஸ்கிரீமை தான் குடிக்கிறது, எத்தனை சாக்லேட்டை சாப்பிடுறது, பிடிச்சமான சாப்பாடு, பிடிச்சமான இசை, பிடிச்சமான காட்சி, பிடிச்சமான வாசனை, இப்படி புலன்களுக்கெல்லாம் இன்பம் கொடுக்கின்ற இந்த புலனின்பங்கள் இருக்கின்றனவே, இவையெல்லாம் தற்காலிகமானவை, நிரந்தரமானவை அல்ல. இங்க சொல்லப்படுவது என்றும் ஆனந்தமாக இருத்தல், நிரந்தரமான இன்பம், ஆனந்தம், அதுதான் முக்தி நிலை. அதுல அருணகிரிநாத சுவாமிகள் நாலு வரிகளை சொல்றாரு பாருங்கோ, அந்த நாலும் ஒழுங்கா வருது. கரவாது இடுவாய், எல்லாருக்கும் கொடு, அதுதான் கர்மகாண்டம், கர்ம யோகம், அன்னதானம். வடிவேல் இறைத்தால் நினைவாய், அதான் பக்தி, உபாசனா காண்டம், பக்தி மார்க்கம், பஜனை. சுடுவாய் நெடுவேதனை தோள்படவே, அதுதான் உபநிடதம், ஞான காண்டம், ஞான யோகம், அருளுரை. இப்ப நீங்க சுட்டு கொண்டிருக்கிறீங்க. சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே, கர்மம், பக்தி, ஞானம். கரவாது இடுவாய், வடிவேல் இறைதால் நினைவாய், நெடுவேதனை தூள்படவே சுடுவாய். அதுக்கு என்ன அதே ஒழுங்குமுறை, கர்மம், பக்தி, ஞானம், இதுதான் ஒழுங்குமுறை. அதே ஒழுங்குமுறையில சொல்லி இருக்கிறார். நான் எங்களுடைய இந்த சிவகுரு ஆதீன மண்டபம் மீள் புனரமைக்கப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு திறந்து வைக்கப்பட்டது. அதுல கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த முறை நல்ல கந்த பெருமான் உற்சவ காலத்திலே சிவகுரு ஆதீனம் அன்னதானம், பஜனை, அருளுரை ஆகிய மூன்றையும் நடாத்த இருக்கிறார்கள். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம். எங்களோட வேதங்கள் இருக்கு, யஜுர், சாம, அதர்வம், நாலு வேதங்களையும் மூன்று காண்டங்களாக பிரிக்கலாம். கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம். அந்த மூணு தான் இந்த மூன்றுமே. கரவாது இடுவாய், இறைதால் நினைவாய், நெடுவேதனை சுடுவாய். அப்ப அடுத்த ஒரு கேள்வி வருமே, என்ன கேள்வி உங்களுக்கு வேற இல்லையா? பாப்போம், யார் நித்திரை இல்லையென்று பாப்போம். ஒரு கேள்வியுமே வரவில்லையா?
இந்த பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் எத்தனை வழிகளை சொன்னார்? மூன்றா நான்கா? கேட்கவில்லை, எல்லாரும் நித்திர போல இருக்கு. எத்தனை? ஆஹ் இந்தா சின்ன தம்பி, குட்டி தம்பி சொல்றார், வாழ்த்துக்கள். நான்கு. இப்ப நான் இப்ப சொன்னது மூன்று, கர்மயோகம், பக்தியோ, ஞானம். அப்ப நாலாவது என்ன? விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. இந்த கர்மம், பக்தி, ஞானம் இந்த மூன்று யோகங்களூடாகவும் மூன்று பாதைகளூடாகவும் இறுதி நிலையை அடைவது அதுதான் விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. நாலாவது வழிமுறை அடுத்த பாடலே முருகப்பெருமான் சொல்ல போறார். அதை விளங்கப்படுத்த இயலாது, அது அனுபவம். இந்த முதல் மூன்றும் பாதை, அதை காட்டலாம். இப்படி போ தம்பி, இப்படி போங்கோ தங்கச்சி, இப்படி போங்கோ என்று பாதையை காட்டலாம். பிறகு தம்பியோ தங்கச்சியோ அந்த பாதையால போய் அடைய வேண்டியது வேண்டியதை அடைவது அவர்களுடைய பொறுப்பு. இல்ல சுவாமிகள் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க சொல்ற பாதையில நானே போகணும். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம். யார் ஒருவருக்கு ஸ்ரத்தை இருக்கிறதோ, நம்பிக்கை இருக்கிறதோ அவர்தான் ஞானத்தை அடைகிறார். இந்த ஆன்மீக வழியில நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். வேத சாஸ்திரங்களை, இறைவனை, ஆச்சாரியாரை நாங்கள் நம்ப வேண்டும். இல்லைன்னா இதை பயணிக்க இயலாது. நாங்கள் அந்த பாதையில நடந்து போனால்தான், கொஞ்ச தூரம் போகத்தான் எங்களுக்கு விளங்க தொடங்கும், ஓ இது சரியான பாடதான். நடக்காமலே யோசிச்சு கொண்டு நின்றால் ஒன்றும் சரி வராது. அப்ப அந்த அடிப்படையில விடுவாய் விடுவாய் வினையாவையுமே என்பது பிராரப்தம், ஆகாமியம், சஞ்சிதம் என்ற மூன்று வகையான வினைகளையும் விடுதல். ஜீவன் முக்தனானா கூட பிறகு அதுக்கு பிராரப்தம் இருக்கும், பிராரப்த வினை. எப்பொழுது ஜீவன் முக்தனுடைய உயிர் அல்லது அது இந்த பிரபஞ்சத்தோட ஐக்கியமாகிறதோ, உடலை விடுகிறதோ, அப்பொழுதுதான் பிராரப்தம் முடிவுக்கு வருகிறது. இதான் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள், பகவான் ரமண மகரிஷி திருவண்ணாமலை, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், எல்லாரும் முக்தி நிலைக்கு பிறகு கூட அவர்களோட உடல் மிக துன்பப்பட்டிருக்கு, புற்றுநோய், பலவித வியாதிகள். ஏன்னா அது பிராரப்தத்தினுடைய விடயம். அப்ப விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே என்றால் எல்லா வினைகளையும் முற்றுமுழுதாக விடுதல் என்பது முக்தி நிலை.
நிறைவு நிலை. அதை விளங்கப்படுத்த விளங்கப்படுத்துவது கடினம். இந்த முதல் மூன்று வழிமுறையில உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னொரு விஷயம் இருக்கு. எங்களிடம் மூன்று கருவிகள் இருக்கின்றன. B M I, body mind intellect, B M I chart. உடல், மனம், புத்தி. உடலாலே செய்வது கர்மயோகம், அன்னதானம் உடலால செய்யறது. அன்னத்துக்கு தானம் கொடுக்குறேன்னு எல்லாம் வந்து உணவு பரிமாற வேண்டும், சமையல் செய்ய வேண்டும், பாத்திரம் கழுவ வேண்டும், வாழையில கழுவ வேண்டும், பரிமாறிக்க குனிந்து நிமிரோணும். அப்புறம் சில பேருக்கு நிலத்துல இருக்க முடியாது, அவர்கள் கதிரையில் அமர்ந்தால் அவர்களுக்கு அங்கே உணவு பரிமாற வேண்டும். இப்போ உடலால செய்யப்படுற விஷயம் பிரதானமா. ரெண்டாவது மனதால செய்யப்படுறது பக்தி யோகம். பஜனை பாடுதல் என்றால் இறைவன் மேலே எங்கட மனம் இருக்கணும். மனம் உணர்வுகளுடைய இருப்பிடம், அபவுட் ஆஃப் ஃபீலிங்ஸ். அன்பு என்பது ஒரு உணர்வு. அந்த அன்பு உயர்ந்த லட்சியத்தின் மீது செலுத்தப்படும் பொழுது அதற்கு பக்தி என்று பெயர், டிவோஷன். அப்ப மனதால வெளிப்படுத்துவது பக்தி, அதுதான் பஜனை. மூன்றாவது புத்தி. புத்தியால வெளிப்படுத்துவதால் இந்த ஞான யஜ்ஞம், ஞான வேள்வி, அருளுரை. அடியேன் சொல்வதை நீங்கள் செவி கொடுத்து கேட்க வேணும். சிரவணம் கேட்டால் உங்களுக்குள்ள போகுது, புத்திக்குள்ள போகுது, போய் நீங்க சிந்திக்க வேண்டும். மனனம் நீங்க சிந்திக்கத்தான் சந்தேகம் வரும். வந்து ஆச்சாரியாரை பிடிச்சு கேட்கணும், சுவாமியார் சந்தேகம் கேட்கவும். சிலருக்கு சந்தேகமே வராது. ஒன்று அவை எல்லாமே தெரியும், இல்லை ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே கேட்கல. அப்ப அது பிறகு கற்க கசடர கற்க, சந்தேகமே இல்லாம கற்று ஒரு முழுமையான அறிவு வந்தால் தான் நாங்கள் கன்வின்ஸ்ட், ஓ இது சரிதான் என்கிற புத்தி ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் வாழ்க்கையிலே கடைப்பிடிப்போம். புத்தி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சாமியார் சொல்றதுக்காக ம் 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 என்று தலையாட்டி கேட்போமே தவிர நாங்கள் கடைப்பிடிக்க போவது இல்லை. என்ற புத்தி அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டாதான் நான் செய்வேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன். யார் சொன்னாங்க? அப்ப இந்த அடிப்படையில உடலாலே கர்மயோகமும் மனதினாலே பக்தி யோகமும் புத்தியினாலே ஞான யோகமும் ஆகிய மூன்று பாதைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. கரவாது இடுவாய் உடலாலே, இறைதால் நினைவாய் மனதாலே, நெடுவேதனை சுடுவாய் புத்தியாலே. உடல், மனம், புத்தி, body, mind, intellect, B M I. இந்த பாட்டு ரொம்ப ஒரு அற்புதமான பாட்டு. அருணகிரிநாத சுவாமி எப்படி பாடி இவ்வளவு ஞான விஷயம் இதுக்கு இருக்கு. நாங்க கந்தரனுபூதி பண்ணோட அந்த மெட்டோட அப்படியா பாடுறோம், அதே பெரிய விஷயமா சொல்லுவார், பொருள் உணர்ந்து சொல்லுவார். இது பார்த்தா அப்புறம் இது இந்த பாடலை நீங்க இவ்வளவு காலம் படிச்சிருப்பீங்க சிலர் இந்த பாடலை. ஆனா இந்த அர்த்தத்தை கேட்டுட்டு இதை படிக்கும் போது அதனுடைய நிலை வேறு. அதன் தொடர்ச்சியாத்தான் இந்த விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அதன் ஒரு விளக்கத்தை அடுத்த பாடல்ல சொல்கிறார். அதையும் விரைவா பார்த்து விடுவோம். அமரும் பதிகளகமாமெனுமே பிமரம் கடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதாவை நாசகனே. அமரும் பதி அடியேன் வாழும் எனது ஊர், கேள் எனது உறவினர், அகம் ஆம் எனும் எனது வீடு என்று யான் நினைக்கின்ற இப்பிரமம் கெட இந்த மயக்கம் நீங்குமாறு மெய்ப்பொருள் பேசியவா உண்மை பொருள் இப்படிப்பட்டதென்று உபதேசித்த விதம் அதிசயிக்கத்தக்கது. குமரம் எப்போதும் குறையாத இளமையும் அழகுடையவனும் கிரிராஜ குமாரி மகன் இமயமலை அரசனின் மகள் பார்வதி அம்மையாரின் மகனும் சமரம் பொருள் பெரும் போரை செய்கின்ற தாவை நாசகனே அசுர கூட்டத்தை அளிக்கும் முருகப்பெருமானே. இப்ப முருகப்பெருமானுக்கு உவமை. முருகப்பெருமானை பற்றி இந்த பாடலை பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதியில அருணகிரிநாத சுவாமிகள் இப்ப இவ்வளவு பாடல் இப்ப பத்து எட்டாவது பாட்டுக்கு வந்துட்டோம். ஓரளவு பார்த்தீங்கள் என்றால் முருகப்பெருமானே, சண்முகப்பெருமானே, குமரப்பெருமானே என்று கூப்பிட்டு கூப்பிட்டு தான் நடக்குது பாட்டு. ரெண்டு நாலு வரி பாட்டு, ரெண்டு வரி முருகப்பெருமானுடைய உவமை, அவரை பற்றி அவற்றை கதைகள் எல்லாம் அதை சொல்லப்படுது. மற்ற ரெண்டு வரி தான் அவருக்கு விடுக்கிற விண்ணப்பம் அல்ல சொல்லப்படுகிற செய்தி. இதுல பாத்தீங்கன்னா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் புருதாவை நாசகனே, கடைசி ரெண்டு வரியும் முருகப்பெருமானை பற்றி சொல்லப்படுது. என்னது? எப்போதும் குறையாத இளமையும் அழகுடையவனும் இமயமலை அரசனின் மகள் பார்வதி அம்மையாரின் மகனும் பெரும் போரை செய்கின்ற அசுர கூட்டத்தை அளிக்கும் முருகப்பெருமானே. ரெண்டு வரி. அடுத்த என்ன முதல் ரெண்டு வரியும் என்ன? அமரும் பதி முருகப்பெருமானே, எனது ஊர், எனது உறவினர், எனது வீடு ஆகும் என்று நினைக்கின்ற மயக்கம் நீங்குமாறு மெய்ப்பொருள் பேசியவா உண்மை பொருளை அடியேனுக்கு உபதேசித்தது அதிசயக்கத்தக்கது.
மெய்ப்பொருள் பேசியவா முடிஞ்சு போச்சு. உண்மை பொருளை அடியேனுக்கு உபதேசித்தது. உங்களுக்கு அருணகிரிநாத சுவாமிகளுடைய வரலாறு தெரியும். உலக வாழ்க்கையில ஈடுபட்டு காம வயப்பட்டு பெண்கள் பின்னால் எல்லாம் திரிந்து மனைவியை கூட விட்டுட்டு இப்படி எல்லாம் போய் ஒரு கட்டத்துல அவருக்கு தொழு நோய் வந்து இருக்கும்போது கூட பக்கத்துல பெண் இருக்க வேணும் என்று சொல்லி மனைவியை கூப்பிட்டு மனைவியை கட்டி அணைக்க வெளிக்கிட மனைவி உதறி தர்றார். அதை பார்த்து அவர்கிட்ட தமக்கையார் இருக்கிறா. அவ கடும் இதுல சொல்றா, உனக்கு பெண் தான் வேணுமெண்டா என்ன எடுத்துக்கொள்ளணும். கடும் வசனம், தமக்கையார் சொந்த தமக்க அப்படி சொன்னதும் அவருக்கு அது பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அதிர்ச்சி வைத்தியம். பெண் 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 என்று அலைவியே, உனக்கு பெண் தான் வேணும்னா நீ என்ன எடுத்துக்கொண்டு அக்கா சொல்ற. இவர் அதுவும் வெறுத்து போய் இப்ப குடும்பமும் குலகட்டு இப்படி நிலை கட்டு நிலை நடந்து வர ஒருவர் சொல்றார், முருகப்பெருமான் மந்திரத்தை சொல்லு, அவரோட உபதேசத்தை கேள், அவரை பற்றி தியானம் செய், உனக்கு நல்லது நடக்கும் என்று. தொடர்ந்து குழப்பத்தோடு நடந்து அப்படியே திருவண்ணாமலை இவர் பிறந்த ஊர் அருணகிரிநாத சுவாமிகள். திருவண்ணாமலை சிவன் ஆலயத்துக்கு, அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து கோபுரத்துக்கு மேல ஏறுறேன் தற்கொலை செய்ய. குழப்பத்தின் உச்சம். இனி எனக்கு இவ்வளவு மோசமா நான் இருந்திருக்கிறேன், இவ்வளவு குழப்பத்தில் இருந்திருக்கிறேன், என்னால் இந்த பெண் ஆசையை விட முடியல, காமத்தை விட முடியல, ஆகவே நான் இப்படி ஒரு மோசமா இப்படி அக்காவை இப்படி பார்த்து கேட்டா இதை விட கேவலம் எதுவுமே இல்லை, நான் மனிதனா வாழ்வதற்கு தகுதியே இல்லை, நான் செத்து போக போறேன், தற்கொலை செய்ய போறேன். இந்த கோபுரத்துக்கு மேல ஏறி குதிச்சா முருகப்பெருமான் வந்து தாங்குறேன். யாரா கையை பிடிச்சு தாங்குறேன்னு பார்த்தா முருகப்பெருமானுடைய திருக்காட்சி. முத்தை தெருவத்தி திரு என்று அடியெடுத்து கொடுக்கிறார். அதுல அருணகிரிநாத சுவாமிகள் பாடத் தொடங்கினதுதான் திருப்புகழ். வந்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல்விருத்தம், மயில்விருத்தம், சேவல் விருத்தம், பல பாடல்கள் ஓடுது அப்படியே. பக்தி தமிழ். அப்ப இதுதான் அருணகிரிநாத சுவாமிகளுடைய வரலாறு. நேரம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அந்த மெய்ப்பொருள் பேசியவா உண்மை பொருளை உரைத்தார், முக்தி நிலையை காட்டினார், அதை உரைத்தார் என்று இந்த பாடல சொல்றேன். அப்ப நீங்க யோசிக்கலாம், அப்ப இதோட கந்தர் அனுபூதி முடிஞ்சது, நம்ம உபதேசிச்சாச்சு, அருணகிரிநாத சுவாமிகள் முக்தி அடைந்து விட்டார். இல்லை, முடியவில்லை. அப்ப என்ன தொடரப்போகிறது? நாளைய தினம் இரவு எட்டு மணிக்கு சிவகுரு ஆதீனத்துக்கு வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.